கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்ட துன்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு ஆறு மாத காலம் இருப்பார், ஒரு அஞ்சு மாத காலம் தான் அங்கே இருப்பார். மீண்டும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கே வந்துடுவார். இப்போதான் ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு முழுவதுமாகவே முடிஞ்சு இப்போதான் கொஞ்சம் மேலே வர டைமு. அதுக்குள்ளே மறுபடியும் வந்து சனி பகவான் மறுபடியும் என் கும்பராசிக்கே வந்துடுவாரா, மீண்டும் ஏதாவது அசம்பாவிதம், வாழ்க்கையில் முன்னேற முடியாது, இந்த மாதிரி நிறைய கெட்ட விஷயம் எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கும்பராசிக்காரங்க நிறைய பயத்தோடயே இருப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. உங்களுக்கு சனி பகவான் வந்தாலுமே கூட சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முற்றிலும் குறைவாக தான் இருக்க போகுது. ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு பெயர்ச்சி எல்லாமே நடக்கிறதுனால இவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னேற்றம் அதிகமாக இருக்க போகுது. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட பவர் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெற்று தருவார். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். மற்றவங்க நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க தான் போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரக்கூடிய நாட்களில் வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசிக்காரங்க பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. இதை நினச்சி தான் நிறைய கும்பராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த வருட கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சேர்ந்து, அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான், இவங்க மூன்று பேரும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கும்பராசிக்கு தரப்போகிறாங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் இருந்திருக்கும். ஏன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க, திடீர்னு யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும். ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய கும்பராசியில் கூடிய ஆண்கள் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருது. ஆனால் ஆண்களுக்கு தான் ரொம்ப பாவம். வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசுவாங்களா, இல்லை வந்து ஊர்க்காரையும் தப்பாக நினச்சுவாங்களா அப்படிங்கிறத நினச்சிட்டே வந்து நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். குறிப்பாக பொருளாதாரத்தில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் சாமி, எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி நடக்குது. கண்டிப்பாக குரு பகவானுடைய பலன்கள் முழுவதும் உங்களுக்கு கும்பராசி கிடைக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக செய்து தரப்போகிறார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனி மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா அது லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கே சொல்ல ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்க குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாமே வந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்க மாட்டேங்குது, நம்மளால தான் எத்தனை நாளைக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்குது, சொந்தக்காரங்களை எப்போ நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்க வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தையும் பொருளையும் பற்றி அதிகமாக பேசக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் கூட இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர்களிடம் இருந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே எல்லாரையுமே நம்பி எதையுமே எந்த ஒரு ரகசியத்தையுமே சொல்லாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் புதிதாக ஒரு நபர் வாக்கி வரப்போகிறார். அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க போக போகிறீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது. ஏன்னா இப்போ கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க.
என்னங்க இதை எப்படியா கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும், நான் ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்துக்குவேன், கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அப்படின்னா குடும்பத்தை ஓட்டிக்குவேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. எங்களால் கடனையே கட்ட முடியலைங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரப்போகுது. பத்து ரூபா வர இடத்துல உங்களுக்கு நூறுரூவா கிடைக்க போகுது. இதன் மூலமாக விரைவில் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் நிவர்த்தியாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு வாழ்க்கையை வந்து எல்லாரும் மற்ற ராசிக்காரங்க மாதிரி மிகவும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ராசியாக கும்பராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள் இருக்க போகிறீங்க.